ஹலோ, இலங்கையில் டீ குடிக்கிறோம். டீ எவ்வளோ தெரியுமா? இது 250 ரூபாப்பா. பாருங்க, 250 ரூபா இந்த டீ. பார்த்துக்கோங்க, இந்த கடையில் 250 ரூபானா நம்ம காசுக்கு எவ்வளோ சார் வரும்? 80 ரூபா. இந்த டீ வந்து 80 ரூபா நம்ம காசுக்கு, இவங்க காசுக்கு 250 ரூபா. பார்த்துக்கோங்க, இலங்கையில். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். இலங்கையில் உள்ள திரிகோணமலையில் இருக்கோம். இந்த ஒரு திரிகோணமலையில் உள்ள பீச்சு. எங்கள் அந்த பீச்சுக்கு பக்கத்தில் தான் ரிசார்ட்ஸு ஆரம்பிச்சு, இது தங்க வச்சுருக்காங்க ரிசார்ட்ஸில். அந்த மார்னிங்கில் வந்து நான் பார்க்கும் பொழுது 7:05 இந்த வீடியோ எடுக்கிறேன். மார்னிங் 7:05. என்ன அழகாக இருக்குது பாருங்களேன், என்ன ஒரு அற்புதம், நல்லா இருக்குது. நல்லா என்ஜாய் பண்ணுறோம், நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாருங்க கடல், மக்கள் பாருங்கள் எல்லாம் போயிட்டுருக்காங்க. Shankar sir, Shankar sir, 1 second, ஒன்றும் இல்லை, இதை மட்டும் அப்படியே பேக் அண்ட் எல்லாம் போயிட்டாங்க, நான் மட்டும் தான் கடைசியில் இருக்கேன். ஒவ்வொருத்தர் மூஞ்சிலையும் சந்தோஷங்கள் பார்க்கும்போது நமக்கும் அது கிடைக்கும். இந்த வாய்ப்புகள் உங்களுக்கும் கிடைக்கும். பார்த்துக்கோங்க, ஒரு அலையில் உட்காந்து.